Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு நல்ல ஒரு அருமையான தோப்பு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸில் இன்றைக்கி நீங்கள் நிறையா வீடியோஸ் பார்ப்பீங்க, ஆட்ஸ் பார்ப்பீங்க, நேர்லேயும் போய் பார்த்துருப்பீங்க. ஒரு ஏக்கரோட விலை தோப்புனாவே வந்து பார்த்தீங்கன்னா 60 லட்சத்துக்கு கம்மியாக எங்கேயுமே பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணுறதே இல்லைங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நல்ல ஊரடி பூமியாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டவர் லைன் கிராசிங்கும் இருக்காது, குழி இருக்காது, பாறை இருக்காது, நல்ல சமசதுரமான பூமிங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க ஒரு மரத்துக்கு எவ்வளோ பெரிய ரவுண்ட் எடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எத்தனையோ நவீன காலம் வந்து எல்லாம் மிஷின் வச்சு எடுத்துகிட்ருக்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆள் போட்டு ஒரு மரத்துக்கு தேவையான அளவு தண்ணி நிற்கிற அளவுக்கு கரெக்டாக பெரிய ரவுண்டாக எடுத்துங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு கேப் காட்டுறேன் பாருங்க. இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் போட்டால் உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது உலக ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை ஆள் போட்டு நீங்கள் சொட்டு நீர் வந்து சுற்றி அதுக்கப்புறம் தான் உழவு ஓட்டுற மாதிரி இருக்குது. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் ஓஸ் எல்லாமே லேண்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வேறு அந்த லேண்டு கீழே வந்து குழி எடுத்து அதில் பதிச்சு கொண்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உழவு ஓட்டினீங்கன்னா கூட நாளைக்கு உங்களுக்கு மேன் பவருக்குள்ள பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் வாட்டு டிராக்டர் வர சொன்னீங்கன்னா அழகாக உழவு ஓட்டிகிட்டு இருக்கலாம். இந்த பூமிக்கு வந்து 8.5 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு தனி சர்வீஸ் வந்துடுதுங்க. அப்படியே பார்க்க போகலாம் வாங்க. 8 ஏக்கருக்கு இல்லைங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஏக்கருக்கு பார்க்கலாம். அந்தளவுக்கு தண்ணி சௌரியம் இருக்கக்கூடிய அந்த காலத்து வெட்டில் வெட்டின கிணறு, பெரிய கிணறுங்க. தண்ணி எந்த அளவுக்கு மேலால் இருக்குதுன்னு பாருங்க, தெரியுதுங்களா? இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 80 அடி ஆழ கிணறுங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ மேலால் இருக்குதுன்னு பாருங்க. நல்ல ஒரு அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பக்கத்தில் எல்லாமே பட்டுப்பூச்சி தென்னை மருந்து எல்லாம் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இயற்கை எழில்மிக அருமையான லேண்டுங்க. இந்த பூமியை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கம்பி வேலியும் அமைச்சிட்டாங்க, கேட்டும் போட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்க, வந்தால் போனால் இந்த இருந்துட்டு போகிறதுக்கு ஒரு அளவான ஒரு சின்ன ரூம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து தார் ரோடு வசதி, பஸ் ரூட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. மெயின் பஸ் ரூட்டுங்க, புலவாடிக்கு போகிற பஸ் ரூட்டு மேலேயே இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு ஓனர் கோட் பண்ணுறது ஒரு ஏக்கரோட விலை 50 லட்ச ரூபா இல்லைங்க, 49 லட்ச ரூபா வந்தால் ஃபைனலாக கொடுத்துடலாங்கிறாரு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 750 மரம் தென்னை மரமே வந்துடுதுங்க. நல்ல வாஸ்து முறைப்படி பூமி அமைஞ்சிருக்குது. பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்து கிணத்துப்பட்டி கிராம தொட்டின மாதிரி. ஆத்து கிணத்துப்பட்டிங்கிறது ஒரு பெரிய பஞ்சாயத்துங்க. அந்த பஞ்சாயத்தோட ஊரடி பூமி அமைஞ்சிருக்குது. இந்த பூமிக்குள்ளேயே பாருங்கள், அந்த ரூம் ஒட்டியே ஒரு போர் தெரியுது பாருங்கள். அந்த போரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துடுங்க. உங்களுக்கு அப்படியே வந்து அந்த தார் ரோடு ஃபேஸையுமே உள்ளே வர்ற அந்த தடத்தை காட்டுற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்துக்குங்க. இதுதான் வந்து நம்ம பூமிக்குள்ளே என்ட்ராகிற கேட்டு. கம்ப்ளீட்டாக அப்படியே கம்பி வேலிங்க. அப்படியே பூமிக்குள்ளே போய்க்கல பாருங்கள். ஒரு சில மரமெல்லாம் நல்லாவே காப்புக்கு வந்துருச்சுங்க.
ஒரு சில மரமெல்லாம் நல்லாவே காப்புக்கு வந்துருச்சுங்க. உங்களுக்கு இது மாதிரி நல்லா தெளிவான ப்ராப்பர்ட்டி ரோடு அக்சஸோடு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்டையும் காட்டுற வாங்க பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. நல்ல ரோடு ஃபேஸிங்லேயே வந்து நம்ம லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே தடம் வந்துடுது. பாருங்கள், இதுதான் தோப்பு. ஊரடி பூமி, நல்ல ஒரு அமைதியான ஏரியாவில் ஒரு 10 ஏக்கர் பாட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுற இருந்தாலும் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.